ஸோ தமிழக அரசியல் களம் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கு சார்.
ஆமாம்,
அண்ணாமலை மாற்றப்படுவதாக சில செய்திகளாக நேற்று முதலே வந்துட்டு பரவ தொடங்கியிருக்கு. இதனை வந்துட்டு அண்ணாமலை அவர்களை மாற்ற வாய்ப்பு இருக்கிறதா? பாஜக தலைமை வந்துட்டு அந்த முடிவு எடுப்பாங்களா சார்?
நேற்றுக்கு அண்ணாமலையினுடைய இன்டர்வியூக்கு பிறகு தான் இந்த விஷயம் வெளில வருது. அவர் போகிறதுக்கு முன்னாலே சில பேர் ஆரூடங்கள் சொல்லிட்டாங்க. இப்போ வந்த பிறகு கூட அதே மாதிரி ஆரூடங்கள் இருக்குது. அண்ணாமலையினுடைய இந்த டோன் அண்ட் டெனர், அந்த இன்டர்வியூனுடைய டோன் அண்ட் டெனர் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேருக்கு ரொம்ப விரக்தியில் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏமாற்றம், ஒரு வருத்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. தன்னை தானே ஒரு கட்சி தொண்டன் அப்படின்னு தான் அவர் முதல்ல சொல்கிறாரு. தலைவன் அதுக்கப்புறமா தான். கட்சியில் நான் இணைஞ்சதே என்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக்கொள்ளத்தான், அரசியலில் புதுவிதமான மாற்றம் கொண்டு வரணும்னு அவர் ஆசைப்பட்டார். அதுக்காக தான் வந்திருக்கிறாரு. அது அவ்வளோ பெரிய IAS IPS பதவியை திறந்துட்டு தான் வந்திருக்கேன். அதனால் என்னுடைய இதில் பாதையில் நான் கரெக்டாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னார். கூடவே அவர் வந்து டெல்லியில் போயிருக்கும்போது கண்டிப்பாக இதெல்லாம் பற்றி பேசியிருப்பாங்க. நீங்கள் தொடர விரும்புகிறீர்களா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக. ஏன்னா இவருடைய ஸ்டேச்சர் அந்த மாதிரி இருக்குது. அதாவது 2.54ங்கிற கட்சியை 5% கொண்டு வந்து அதுக்கப்புறமா 11.24% கொண்டு வந்திருக்கும் போது மற்ற கூட்டணிகளையும் இணைச்சு நம்ம வந்து கூட்டணியை அமைக்க முடியும் அப்படிங்கிறதையும் அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். எடப்பாடி பழனிசாமி கிட்ட அவர் கேட்குறாரு, இதில் உள்ளாட்சி தேர்தலில் 5% இடங்கள் எங்களுக்கு ஒதுக்கணும்னு சொல்கிறாரு. அவர் சொன்னார் 2% இடங்கள் தான் ஒதுக்குவோம் அப்படின்னாரு. ஆனால் பாருங்கள், உடனே வெளியில் வந்தார், கேண்டிடேட்ஸ் நிறுத்தினார். வெற்றி பெறும்போது 5% இடங்கள்ல அவர் வெற்றி பெறாரு. அப்படின்னா அவருடைய கால்குலேஷன்ஸ் எவ்வளோ துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஓகே, அதுக்கப்புறமா வந்து தன்னை தானே ஷார்ட்டில் அடிச்சுட்டாரு. ஷார்ட்டில் அடிக்கிறது கூட நான் வந்து இது பெரிய இதுவாக தப்பாக சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த விஷயம் வந்து அவ்வளோ பயங்கரமான ஒரு விஷயமா இருந்தது. அதை வந்து ஒரு விரதம் மாதிரி தான் அவர் எடுத்துக்கிறார். தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு இதை வந்து நேஷ்னல் லெவலில் அட்டென்ஷன் கொண்டு வரணுங்கிறது ஒன்று. ரெண்டாவது அறுபடை வீடுகளுக்கு போவேன் அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் பர்ஃபெக்ட்லி ஓகே தான். அதுக்கப்புறமா செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்போது இந்த ஆட்சியை அகற்றணும் அப்படின்னு சொன்னேன்னா அப்போ தான் அவர் செருப்பு போட முடியும். ஆனால் அண்ணாமலை செருப்பு போடணுமா வேண்டாமாங்கிறது வந்து அமித்ஷாவுக்கோ அல்ல இவருக்கோ அதை பற்றியான ஜாஸ்தி கவனமெல்லாம் இருக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இதை விட நிறைய விஷயங்கள் பார்க்குறவங்கிறதுனால இது ஒரு சின்ன விஷயமா தான் அவங்க பார்ப்பாங்க. ஆனால் உள்நாட்டில் இருக்கிற, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தலைவர் தொண்டர்கள்லாம் என்ன நினைப்பாங்க, அண்ணன் செருப்பு போடணும், பாவம் அவருக்கு வெயில் கால் சுடும், எவனாவது dmk இவர் போகிற வழியில் ஆணியோ இல்லைன்னா கண்ணாடி தூள்லாம் போட்டு வச்சுட்டாங்கன்னா கஷ்டமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க நினைப்பாங்க. ஏன்னா யார் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன்னா நேற்றுக்கு கூட நீங்கள் ஹைவேஸில் பார்த்தீங்க இல்லையா, திருச்சி போகிற வழியில் ஹைவேஸில் 3 பேர் எப்படி விரட்டிட்டு போனாங்க, இவ்வளோக்கும் ஒரு ஃபேமிலியோடு போகிறவங்கள. அதனால் தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு இவ்வளோ கேவலமாக இருக்கும்போது அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் டெல்லியில் என்ன நடந்தது அப்படின்னா, டெல்லியில் ரொம்ப கிளியராக அவங்க சொல்கிறாங்க, உங்களை ஒன்றை பற்றி நாங்கள் டெசிஷன் இன்னும் எடுக்கலை, டெசிஷன் எடுப்போம். அது வந்து முன்னாலேயும் இருக்கலாம் பின்னாலேயும் இருக்கலாம். அதாவது நீங்கள் மாற்றப்படலாம் அல்லது மாற்றப்படாமல் தொடரவும் செய்யலாம். நாங்கள் இன்னும் டெசிஷன் எடுக்கலைன்னா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே என்ன டெசிஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறது அது எதை பொறுத்து இருக்குது அப்படின்னு சொன்னால், நட்டா கண்டிப்பாக மாற்றப்பட போகிறார். ஏன்னா அவரோட டைம் ஆயிடுச்சு. நட்டா மாற்றிய பிறகு புதிய அமைப்பு வர்றது இல்லையா, அதாவது புதிய செட்டப்பு, அதாவது கட்சிக்குள்ள புதிய நிர்வாகிகள் செட்டப் அது வரும்போது இவருக்கும் அவங்களுக்கும், அதாவது அண்ணாமலை வர்சஸ் அதர்ஸ் அப்படின்னு பார்ப்பாங்க. நட்டா வந்து தலைவராக வரதுக்கு முன்னால் நம்ம யாருன்னே நம்மளுக்கு தெரியாமல் இருந்தது. நட்டா அஃப்கோர்ஸ் அந்த காலத்தில் வந்து முதல்வராக இருந்தவங்கள எம்எல்ஏஸ், எம்பிஸ், அமைச்சர்கள் அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நட்டா வந்து கட்சி தலைமை ஏற்ற பிறகு ஒரு சில நிகழ்வுகளுக்கு பிறகு தான் நம்மளுக்கே அவரை பற்றி தெரிய ஆரம்பிச்சது. ஆனால் நட்டானுடைய காலம் எப்படி இருந்தது, இவருடைய காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அவங்க கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. இவர் வந்து 2 தேர்தலில் நின்றுருக்கிறாரு, தோற்றுருக்கிறாரு. ஆனால் கட்சி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது உண்மை. இதுக்கு முன்னால் என்றைக்குமே இவ்வளவு தூரம் வளரல, ஆனால் வளர்ந்துருக்குங்கிறது உண்மை. ஆனால் நட்டாவோட பீரியடில் தான் இது நடந்தது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். ஆனால் அதே நட்டாவோட பீரியடில் தான் நம்ம இவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி வெஸ்ட் பெங்காலில் ஆட்சியை பிடிக்க முடியல, ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஆட்சியை இழந்தார்கள். அதே மாதிரி இன்னொரு கர்நாடகாவில் இழந்தார்கள் அவர்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து 20 இடங்கள் போட்டுக்கிட்டு 4 இடங்கள்ல தான் வெற்றி பெற முடிஞ்சுது. அதனால் புதிய காம்பினேஷன் வரும்போது தலைமையில், அதாவது தலைமை கட்சியில் புதிய காம்பினேஷன் வரும்போது இதில் அவர் அக்காமடேட் பண்ணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பார்ப்பாங்க. ஆனால் எனக்கு என்ன தோன்றது, வெண்ணெய் திரண்டு வரும் நேரத்தில் தாழியை உடைத்தார் போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட்டு ஒரு விஷயம் நான் ரொம்ப கிளியராக சொல்கிறேன், இது வந்து ஒரு dmk மாதிரியான குடும்ப கட்சி கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிங்கிறது ஒரு குடும்ப கட்சி கிடையாது. அதாவது கருணாநிதியுடைய உயிர் மூச்சு நிற்கிற வரைக்கும் அவர் தான் தலைவர், அதுக்கப்புறமா இன்னைக்கு இவர் தான் தலைவர், அப்புறம் இவர் நியமிக்கிறது தான் இவர் தான் தலைவர், அதுக்கப்புறமா அவங்க நியமிக்க போகிறது தான் தலைவருங்கிற மாதிரிலாம் இங்கே கிடையாது. இதில் கம்யூனிஸ்டுகள்லையும் அப்படி கிடையாது. ஈவன் ஏடிஎம்கே கூட அது மாதிரி கிடையாது சார். ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஜனநாயக கட்சிகள் தான். ஆனால் dmk மாதிரியோ இல்லைன்னா சமாஜ்வாதி கட்சி மாதிரியோ இருக்கிற கட்சிகள் தான் வந்து குடும்ப கட்சிகளாக இன்றைக்கி மாறி போச்சு. ஆனால் அதனால தான் சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியில் என்ன வேணாலும் நடக்கலாம். அவங்க வந்து ஒரு புதிய டீம் கொண்டு வருவாங்க. அதாவது எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணுறதுல அவங்க வந்து மாஸ்டர்ஸ். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த வேலையை அவன் ஒழுங்காக பண்ண மாட்டேங்கிறான், அடுத்தவனை போடுன்னு நான் சொல்ல மாட்டேனா, நீ அவனை போடு அவனை மாற்று அப்படின்னு சொல்ல மாட்டோமா? எல்லா ஆஃபீஸர்ஸ்லையும் நடக்கிறது தான், எல்லா கட்சிகள்லையும் நடக்கிறது தான். ஏன் டிஎம்கேலேயே அது நடக்கிறது. மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட கண்காணிப்பாளர்கள், அமைச்சர்கள் எல்லாம் மாற்றலையா? அவங்க சரியாக பண்ணலன்னா இன்னொருத்தன் போடத்தான் செய்வாங்க. அதனால் புதிய புதிய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், பரிசோதனைகள் பண்ணி பார்ப்பதில் பாரதிய ஜனதா கட்சி மாஸ்டர்ஸ். அதனால் அவங்க பண்ணலாம், புதிய இது பண்ணலாம். அதுக்காக ஒரேடியாக அண்ணாமலை இங்கேருந்து மாற்றிடுவாங்க, அவரை வந்து கவர்னர் போஸ்ட் கொடுத்துருவாங்க, இல்லைன்னா மத்திய அமைச்சரவையில் போஸ்ட் கொடுத்துருவாங்கங்கிறதெல்லாம் நான் நம்பலை. அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அண்ணாமலையினுடைய உயரம், அவங்களுக்கு தெரியும். அண்ணாமலை கிட்ட கேட்டுட்டு தான் அப்படியே மாற்றுறதா இருந்தாலும் அண்ணாமலை கிட்ட கேட்டுட்டு தான் மாற்றுவாங்க. இதனால உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையாப்பா அப்படின்னு கேட்டு தான் அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க தான் அவங்க. அதே சமயம் அண்ணாமலை வந்து இதை விட்டுட்டேன்னு சொன்னால் எனக்கு கவர்னர் போஸ்ட் வேணும், என்னை வந்து மந்திரி ஆக்கணும் மத்திய அமைச்சரவையில் அப்படின்லாம் சொன்னால் நான் வேலை பண்ண மாட்டேங்கிற மாதிரிலாம் அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடே கிடையாது, மைண்டு செட்டே கிடையாது.
இல்ல, பதவி ஆசைக்காக நான் வந்துட்டு அரசியலுக்குள்ள வர கிடையாது, ஒரு அரசியல் நேர்மையுடன் செயல்பட வேண்டும், அரசியல்வாதியாக செயல்பட வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்துட்டு அவர் சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு அண்ணாமலை மாற்றப்படுகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை இங்க வச்சிருக்காங்க சார்.
அவரே சொன்னார். இல்லை இல்லை, அவர் சொன்ன காரணம் வந்து மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க. ஒருவேளை எனக்கு அந்த மாற்றம் நேர்ந்தால் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்கிறாரு. அதாவது ப்ரியம்டிவ், அவ்வளோதான். அதாவது இது மாதிரி நடந்தால் இது இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னாரே தவிர அது நடக்கப் போகிறது அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படியே எக்ஸ்டென்ஷன் பண்ணலன்னா என்ன ஆகும் சார்? ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி உடனே 1.5% வந்துருமா? இல்லை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள்லாம் விட்டுட்டு ஓடி போயிடுவாங்களா? அவங்கெல்லாம் அண்ணாமலைக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது ஒன்று, ஆனால் மோடிக்காகவும் இருக்காங்க அப்படிங்கிறது இன்னொன்று இல்லையா? இப்போ மோடியை விட்டுட்டு அவங்கெல்லாம் போக மாட்டாங்க. அதாவது மோடி கிட்ட இருக்கிற அந்த attraction okay to some extent வந்து அமித்ஷாவோ இல்லைன்னா மோடிக்கோ இவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்கும். எப்படி இந்த ஒரு சின்ன கம்பேரிசன் சொல்கிறேன். திருச்சியில் வந்து ராமஸ்ரீனிவாசன் நிற்க வைக்கிறதா சொன்னாங்க, அதுக்கப்புறமா வேறு யாரையோ நிற்க வைக்கிறதா சொன்னாங்க, அதுக்கப்புறமா கடைசியில் அந்த திருச்சி மக்களவை தொகுதி வந்து அமமுகவுக்கு அலாட் பண்ணிட்டாங்க.
டிடிவி தினகரன்
உடனே அங்கே இருக்கிற தொண்டர்கள் தலைவர்களுடைய உள்ளத்தில் இருக்க அந்த உற்சாகமெல்லாம் கம்ப்ளீட்டாக இறங்கி போச்சு. அது மட்டும் அமமுகவுக்கு போகாமல் வேறு யாருக்கா போய் பாஜகவுக்கு போயிருந்துச்சு சொன்னா அந்த வெற்றி வித்தியாசம் இருக்கு இல்லையா, வாக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா, வெற்றி பெற்றவருடைய வாக்கு வித்தியாசம் அது ரொம்ப கம்மியாயிட்டு இருந்திருக்கும். அது உண்மைதான். ஆனால் அதுக்காக ஒரு தலைவர் அப்படி சொன்னார் அப்படிங்கிறதுனால, மாநில தலைவரை நீக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால கட்சி உடஞ்சி போயிடும், பாதி பேர் விட்டுட்டு போடுவாங்க அப்படிங்கிறத நான் நம்பலை. ஏன்னா இது வந்து எப்போவுமே அவங்களாவது இப்போ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எப்படியும் பாரதிய ஜனதா கட்சி தனித்து நின்று ஆட்சியை பிடிக்க போகிறது. இது நாங்கள் 3-4 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏடிஎம்கேக்கும் தனித்து நின்று ஆட்சியை பிடிக்க முடியாது, dmk பிடிக்க முடியாது, தனித்து நின்று பிடிக்க முடியுமா அவங்களால? முடியாது. அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே கூட்டணி தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படியும் கூட அண்ணாமலை ரொம்ப உதாராக நான் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சா நான் வந்து தனியாக போயிடுவேன்னு சொன்னாரா இல்லையா? அது தனியாக போயிடுவேன்னா ஐ மீன் பதவியிலிருந்து இறங்கிடுவேன் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு வீராப்பு பேச்சாக தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர அந்த வீடியோவை திருப்பியும் போட்டுட்டு அவரை கூத்திக்கிட்டு இருக்கக்கூடாது, அர்த்தம் கிடையாது. ஏன்னா 2021 நீங்கள் பாருங்கள், இவங்க எப்படி ட்ரீட் பண்ணாங்க சார்? இவங்க எப்படி சார் ட்ரீட் பண்ணாங்க? வானதி 60 கேட்டாங்க, இவங்க கொடுத்தது 20. கடைசியில் ஒத்துக்கிட்டாங்களா இல்லையா? அந்த மாதிரி நம்மளை வந்து இன்னும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு இதில் தான் அவர் வந்து அந்த மாதிரி பில்டப் கொடுத்தது. அதாவது ரொம்ப வீராவேசமாக பேசுறது, உதார விடுறது, இது பண்ணுறது, அது என்ன சொல்கிறது, வாய்ச்சவடால் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவரே சொல்கிறாரு. நான் கொஞ்சம் வாய்ச்சவடால் அதிகம் தான் எனக்குன்னு சொன்னார் இல்லை, வாய்ச்சவடால் அதிகம்னு அவரே சொல்கிறாருன்னு சொன்னோன்னா இதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கூடாது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால் அதெல்லாம் நீங்கள் ஒட்டு மொத்தமாக மறந்துடுங்க. அப்படியே ஒரு புதிய தலைவர் வந்தாலும் கூட அண்ணாமலை தொடரத்தான் போகிறாரு. ஏன்னா அவருடைய அந்த கிரவுண்ட் ஒர்க், அந்த நெட்ஒர்க்கெல்லாம் அந்த புதிய தலைவருக்கு கம்ப்ளீட்டாக அவரால் எடுக்க முடியாது. ஏன்னா அண்ணாமலைங்கிறது ஒரு தனி பிம்பமாக தான் நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது கட்சியோட ஒரு பெரிய பிம்பமாக தான் அவர் இன்றைக்கி இருக்கிறார். உண்மைதான் அது. அதுதான் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காரு. அந்த ஒரு இதுதான், அந்த அந்த ஈர்ப்பு சக்தி தான் இளைஞர்களை ஒட்டு மொத்தமாக இந்த பக்கம் இழுத்துட்டு வருதுங்கிறது உண்மைதான். அப்போது அண்ணாமலை அங்கே தான் வச்சுருப்பாங்க அந்த அளவுக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் அண்ணாமலையை நீக்கிட்டு ஒரு புதிய போடுறதுக்கு, புதிய தலைவரை போடுறதுக்கு தயங்க மாட்டாங்க. ஏன்னா டூ ஆர் டை சுச்சுவேஷன் அவங்களுக்கு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படியும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அமைய போகிறதுங்கிறது தெரியும். அது எடப்பாடி பழனிசாமி தான் அல்லது செங்கோட்டையன் தான் முதல்வராக வரப்போகிறாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போது கட்சிக்குள்ள ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணி பார்க்கலாமே. ஏன்னா இன்னொரு நாளைக்கு இதை விட கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வரும்போது அந்த எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணினீங்கன்னு சொன்னால் ஆபத்தாக முடியும். ஆனால் இப்போது எந்த ஆபத்தும் கிடையாது. அதனால அவங்க பண்ணினாலும் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன் ஆல் ப்ராபபிலிட்டி எனக்கு தோன்றதை அவங்க நேற்றுக்கு வந்து ஒரு ப்ரியம்டிவ் டாக் தான், வருத்தத்தோடு அவர் பேசலை, உண்மையை உண்மையாக சொல்கிறாரு. ரொம்ப கேல்குலேட்டிவ் ஆள் சார் அவர் அண்ணாமலை. அந்த மாதிரிலாம் ஜஸ்ட் லைக் that பேசிட மாட்டார். நாளைக்கு அவங்க அவங்க டெல்லி அந்த மாதிரி முடிவு பண்ணிச்சு சொன்னோன்னா நான் இப்படி ரிப்ளை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கிறார், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இல்ல, அண்ணாமலை அவர்கள் பேசியதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்ப சில மாறுபட்ட தகவலும் வெளியில் வருது இல்லை சார். eps அவர்கள் வந்துட்டு அமித்ஷாவை சந்திக்கும் போது அண்ணாமலை அவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு அவரு வாதத்தை முன் வச்சதை போலவும், அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா eps தலைமை வேண்டாம் அப்படின்ற வலியுறுத்தது போல தான் தகவலாக வெளியில் வருது இல்லை. இதுல உண்மைத்தன்மை இருக்குமா சார்?
இல்லை, அது ரெண்டாவது உண்மைத்தன்மை இருக்கலாம். முதல் இதில் உண்மைத்தன்மை இருக்க சான்ஸ் இல்லை. ஏன் தெரியுமா? பிரதமர்கிட்டயோ இல்லைன்னா அமித்ஷா கிட்டேயோ போய் உங்களுடைய மாநில தலைமையை மாற்றுங்கள்னு சொல்கிற அளவுக்கு எடப்பாடிக்கு முதுகெலும்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏன்னா அவங்க கிளம்புன்றாங்க சார், அவங்களாம் அந்த மாதிரி ஆளுங்க கிடையாது. ஏன்னா எப்பேற்பட்ட கட்சி நடத்துகிறாங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி நடத்துகிறாங்க, 22 மாநிலங்களில் அவங்க வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்கள்ட்டலாம் அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அவருக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமியும் நல்ல முதிர்ந்த அரசியல்வாதி, அவருக்கும் தெரியும் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் அண்ணாமலை சொல்லியிருக்கலாம். ஏன் சொல்லியிருக்கலாம்? இங்கே செங்கோட்டையன் உதயம், செங்கோட்டையனுக்கு செக்யூரிட்டி
ஓய்வு பிரிவு பாதுகாப்பு கொடுக்கதான்
ரைட், கரெக்டாக வந்துட்டீங்க நீங்கள். ஸோ செங்கோட்டையன் இப்போ பாருங்கள், இன்னொரு ஒரு அருமையான கேள்வி சார் அது. செங்கோட்டையன் இப்போ செங்கோட்டையன் உதயமாயிட்டார். Edappadi Palaniswami more acceptable or Sengottaiyan is more acceptable? Question வருமா வராதா? ஏடிஎம்கேக்குள்ளேயே அந்த கேள்வி இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி தான் அது பண்ணுறதுங்கிறது கிடையாது. ஏடிஎம்கேக்குள்ளேயே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. அவர் என்ன இதுக்கு அவினாஷிக்கு போகக்கூடாதுன்னு நான் சொன்னாங்க. அவினாஷிக்கு போகாதீங்கன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை சொன்னார். அது அவருடைய டெசிஷன் தானே சார் அது. ஓகே, அதே மாதிரி இப்போது அவர் சில பேர் சந்திச்சுட்டு இருக்கிறாரு, டெல்லிக்கு போனார், இதெல்லாமே அவருடைய டெசிஷன் தான். ஸோ இவருடைய எழுச்சி அப்படிங்கிறது எடப்பாடிக்கு ஒரு சவால் அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. இந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப கிளியராக தெரியுது, இது இந்த ரெண்டு தலைவர்களில் எடப்பாடி பழனிசாமியா அல்லது செங்கோட்டையனா அப்படிங்கிற விஷயத்தில் யார் மோர் பாப்புலர், யார் more acceptable to the voters. இப்போது நீங்கள் இந்த கட்சியை உங்களுக்கு ஒரே நோக்கம் தான் சார் எல்லாருக்குமே, எதிர்கட்சிகளுக்கு எல்லாருமே, இன்க்ளூடிங் விஜய் சொல்கிறேன். விஜய்னால ஒன்றும் பண்ண முடியாது, ஆனாலும் அவரை சேர்த்துக்குவோம். அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே நோக்கம் வந்து இந்த ஆட்சியை அகற்றணும் அப்படிங்கிறது தான். விஜய் சொல்கிறாரே தவிர அது உண்மையான அதை ஒரு நோக்கமாங்கிறது தெரியல. He may even be a B team, எனக்கு என்னமோ அப்படி தான் தோன்றுறது. ஸோ இந்த எதிர்கட்சி கூட்டணிகளுடைய வாக்குகளை பிரிக்கிறதுக்காக தான் அவர் இந்த மாதிரி நாடகம் போடுறான்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இவங்களுக்கெல்லாம் இந்த ஆட்சியை மாற்றணும், தமிழகத்தை மீட்கணும், தமிழக மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அப்படி இவங்களுக்கு இருக்குது. அப்படிங்கும்போது யார் மோர் அக்செப்டபிள் இன் ஏடிஎம்கே அப்படிங்கிற கொஸ்டின் ரொம்ப ரிலவெண்ட் ஆகிடும். பாரதிய ஜனதா கட்சிக்கு 11.24ங்கிறது இப்போ 15% வரைக்கும் போயிருக்கும். அடுத்த வருஷம் அது ஏறுமா இல்லை அங்கேயும் நிற்குமாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அவங்களுடைய பிரச்சார யுக்திகள், அண்ணாமலை மாதிரி ஆன ஒரு தலைவர்களுடைய அதிரடி நடவடிக்கைகள், மீடியா ஃபோக்கஸ்ஸு, விளம்பரம், இதெல்லாமே சேர்த்து தான் அந்த 15லேருந்து 20க்கு போகுமாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறதுக்கு 20% இருக்குது சார். இப்போது அந்த 20% அப்படிங்கிறது சட்டசபை தேர்தலில் 25%ஆக மாறும், கண்டிப்பாக மாறும். ஏன்னா அது வந்து மோடி தேர்தல், இது எடப்பாடி தேர்தல். ஓகே, அதாவது பழனிசாமி தேர்தல். 25%ங்கிறது நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியை நீக்கிட்டு செங்கோட்டையனை போட்டிங்கன்னு சொன்னால் 27%ஆக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா he is more acceptable in south and also in Kongu. South ஃபுல்லாக ப்ளஸ் கொங்கு ரெண்டு தானே அவங்களுக்கு, வேறு எங்கேயுமே கிடையாது. கொங்குல கூட பாதி தான் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையும் அவங்க வந்து மெயினாக கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் டு சம் எக்ஸ்டென்ட்டு பாமகனுடைய ஆதரவுனால இங்கே வடக்கில் கொஞ்சம் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் டெல்டாவில் பண்ணினாங்கன்னு சொன்னோன்னா கண்டிப்பாக கரை ஏறிடலாம் அப்படிங்கிறதான் பாயிண்ட்டு. ஸோ 27% வரும். ப்ளஸ் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு 15% வச்சுங்க, 42% ஆகிடும். மற்றபடி கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்துட்டீங்க சொன்னால் அதை தான் இந்த சி ஓட்டரெல்லாம் எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. எனக்கு என்னமோ சி ஓட்டர் மொத்தமாகவே விலைக்கு வாங்கிட்டாங்கன்னு தான் தோணுது.
யாரு சார்?
யாருக்கு ஃபேவரபுளாக அவங்க சொல்கிறாங்களோ அவங்க வாங்கிட்டாங்க. ஆனால் உண்மை அண்ணாமலை சொல்கிறது உண்மைதான். அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த சர்வே இருக்கு இல்லையா, அதாவது இந்த சர்வே வந்து அண்ணாமலை நேற்றுக்கு என்ன சார் சொன்னார், கரெக்டாக கடைசியில் சொல்லும்போது சொன்னார், இவ்வளவு பாப்புலாரிட்டி இழந்த ஒருத்தர் முதல்வராக இருக்கிறாரு, 27%, 4ல் ஒருத்தர் தான் வந்து அவரை விரும்புகிறாங்க. எனக்கு என்னமோ 27% கூட இருக்காது, 2.7 தான் இருக்கும், அந்த புள்ளி விட்டு போச்சு போல் இருக்கு அவசரமாக டைப் பண்ணும்போது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொன்னார் தெரியுமா, எங்ககிட்டையும் புள்ளி விவரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களும் எடுத்திருக்கிறாங்க, டெல்லியே எடுத்திருக்குது, மற்றபடி ப்ரைவேட்டில் நிறைய பேர் எடுக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க அமித்ஷாவுக்கு போக தான் போகுது. In addition to this, Delhi பாஜக தலைமை என்ன பண்ணிருப்பாங்க, உள்துறை அமைச்சகத்தின் மூலமாக உளவுத்துறை ரிப்போர்ட்டு வாங்கியிருப்பாங்க. உளவுத்துறையில் கண்டிப்பாக இவர் பாப்புலராக, எடப்பாடி பழனிசாமி பாப்புலரா, செங்கோட்டையன் பாப்புலராங்கிறத கண்டிப்பாக விஷயம் தெரிஞ்சிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. செங்கோட்டையன் தான் more popular than Edappadi as of today அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுலேயும் என்ன ஃபோக்கஸ் பண்ணி அந்த கட்சியும் பலப்படுத்தி தங்களுடைய கட்சியும் பலப்படுத்தி பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், இப்போது எடப்பாடி பழனிசாமி, அதாவது ஏடிஎம்கே தான் மெயின் கட்சியாக இருக்க போகிறது, நம்ம வந்து ரெண்டாவது கட்சியாக தான் வரப்போகிறோம் அப்படிங்கும்போது அண்ணாமலையை மாற்றலாமா வேண்டாமாங்கிறது ஒரு சின்ன சிம்பிள் மேட்டராக போயிடும். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க முடியும், அதனால பெரிய பாதிப்புகள் ஏற்பட போவதில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சாங்கன்னா மாற்றுவாங்க. இல்லை, இங்கேருந்து நிறைய பேர் இமெயில் போட்டிருக்காங்க, சில பேர் இது எக்ஸில் போட்டிருக்காங்க, அதில் போட்டிருக்காங்க, அதெல்லாம் போய் சேருதுன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு மாதிரி பயம் வந்தது, அண்ணாமலை மாற்றினா நம்ம தப்பு பண்ணிட்டா மாதிரி ஆகிடுமோ அப்படின்னு நினச்சாங்கன்னா மாற்ற மாட்டாங்க. பட் இன் ஆல் ப்ராபபிலிட்டி அவங்க இப்போ மாற்றுறதுக்கான எந்தவித முகாந்திரமும் கிடையாது.